ஸோ ஹாய் மக்களே, நீங்கள் வந்திருக்கும் மேடம் Sshyam O Zone. இன்னைக்கு நம்ம இந்த லைவ் ஸ்ட்ரீமில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Outlast இறுதி பகுதி இந்த கேம் தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம இந்த கேம் முடிச்சிருவோம். இந்த கேம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம தமிழ் கமெண்ட்ரி சேனலில் ரிவ்யூ வரும், அதை நீங்கள் மகிழ்ச்சியோடு பார்த்து கொள்ளலாம். ஓகே, உங்களுக்கு ஹாரர் கேம் பிடிக்கும்னா மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் லைவ் ஸ்ட்ரீம்லாம் அடிக்கடி வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்புறமா வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு யாராவது ஹாரர் கேம் பிடிக்கும்னா அது வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்களும் பார்த்து ஓ சேனல் நல்லா இருக்கே அப்படின்னு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க நம்ம லைவ் ஸ்ட்ரீம்குள்ளே என்டர் ஆயிடலாம். எவன்டா பங்கருக்குள்ளெல்லாம் ரோடு போட்டு வச்சுருக்கிறவன். இன்னும் எவ்வளோ நிமிஷம் இருக்குது? இன்னும் இருபத்தி ரெண்டு நிமிஷம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இருபத்தி ரெண்டு நிமிடம் இருக்குது. என்னடா அது டேய், கேமெல்லாம் முக்கியமாக இந்த ரிவ்யூவில் சொல்கிறேன். எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு பக்கு கிளிச்செல்லாம் வரவே இல்லை. பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்கப்பா. இந்த கேமரா ஆங்கிளில் கொடுக்கும்போது மட்டும் இது பழைய கேமுன்னு ஃபீல் வரல. அந்த கேமராவை எடுக்கும்போது மட்டும் பழைய பழைய கேம் தான், பழைய கேம்னே நம்ம ப்ரூவ் பண்ணிடுவோம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சா? டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்துச்சு. ஆமாம், பன்னெண்டு வருடம், பன்னெண்டு வரும் வருடம் பழமையான கேம். எத்தனை அப்டேட் விட்டுருப்பாங்க. ஏன்டா மூடுறீங்க? ஏய் பேய் வருது. ஏன் இந்த மட்டும் ஏன்டா வரா? ஆல்ரெடியே நான் தப்பிச்சு போடலான்னு ஒரு மூடில் இருக்கேன்.
போடா, என்னாச்சு? மாசம் ஒன்று அடிச்சு போடுங்க. யாருவன்? யார் அந்த பையன்? நான் தான் அந்த பையன். மடுங்கப்பா, குஷியோ குஷி. என்னைய அடிக்கிற சியாம சோனுக்கு பிரச்சனைனா என் சப்ஸ்கிரைபர் வருவாங்கடா. அவன் என் சப்ஸ்கிரைபராக இருந்திருப்பான், அதனால தான் வந்து அட்டாக் பண்ணான்.
Try to
மடக்கி தட்டு, மா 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 மடக்கி தட்டு, குச்சியில் மடக்கி தட்டு. உள்ள கொஞ்சம் பருப்பு போட, பருப்பு போடு, ப பரு பர் பர் பருப்பு போடு, பருப்பு போடு, Per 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 பருப்பு போடு, விசில் போடு, கூ கு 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 கூ.
I know, I know. I am supposed to be dead. No, no such luck. I am older than sin, but somehow the only one left. Because of Bill.
பில்லி, பில்லி யாரா? பில்லா கேள்விப்பட்டிருக்கேன், அது யார் பில்லி?
He may think I'm his father. He certainly loves me, the poor idiot. Do you know what this symbol represents?
என்னடா சிம்பிள் அது?
It warns of a nanohazard.
Nano அசாடா?
Microscopic machines. Technology we have had for decades but never mastered.
ஏன் மூஞ்சி தெரில, அங்கே இருக்கான்.
Murkoff discovered in my research a workaround.
இவன் பேர் என்ன?
The cells in the human body into nanofactories. It's the natural function of cells to produce molecules. But through psychosomatic direction, we engineered the precise molecules necessary. Mind over
ஓ, அது எக்ஸ்பெரிமெண்ட்டால ஹியூமன்ஸா? ஓ, இவங்கெல்லாம் ஹியூமன்ஸ் தாங்க.
wrong to think we could
இந்த பேய் மாதிரி வந்தாங்களே அவங்கெல்லாம் ஹியூமன்ஸு.
use madmen to make something so strong.
ஏதோ எக்ஸ்பெரிமெண்ட்டால் இதாயிடுச்சாமா. இந்த மாதிரி எத்தனை படத்தை பார்த்துருப்போம்,
Have to stop him to murder Billy.
இந்த மாதிரி எத்தனை படத்தை பார்த்துருப்போம்.
Turn off his life support, his anesthesia. You have to undo what I've done. No one can get out of this place while he lives. You must
Zombie படத்துலேயும் இப்படி தான் காட்டியிருப்பாங்க. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுனால இவங்கெல்லாம் ஜாம்பி ஜாம்பி வந்துருச்சு அப்படின்னு. பில்லியை கண்டுபிடிக்கணுமாம்மா. பில்லாவை கேள்விப்பட்டிருக்க, அது யாரா பில்லி? டோர் தானாக ஓப்பன் ஆகுது. ஏ என்ன காஞ்சரிங் படத்தில் வர செட்டப்லாம் பண்ணுறீங்க? நம்மளுக்காக எவனோ டோரை திறந்து வச்சுருக்கான், அதில் நம்ம போகிறோம். இதில் என்ன விஷயம்? என்னடா அது திடீர்னு ஏன் ஒரு மாதிரி அந்த கேமரா கிராஷ் ஆகுது?
Outlast அந்த அளவுக்கு ஒன்றும் ஆறரா இல்லைங்க. நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களாடா டே? இப்போதான்டா சொன்னேன் அந்த அளவுக்கு ஆறரா இல்லைன்னு. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஐயோ இவங்க தொல்லை தாங்க முடியலப்பா. கோவிந்தப்பா காப்பாத்து. ஐயோ என்னடா இது? பாட சொன்ன அவுட்லாஸ்ட் ஒன்று அந்த அளவுக்கு ஹாரர் இல்லைன்னு. திறங்கடா டக்குன்னு. நல்ல நேரம் பார்த்துட்டு இருக்கீங்க. No to all personnel from constant. Pass பண்ணி படிச்சுக்கோங்க. இல்லை நான் படிக்க போகிறதில்ல. ஆனால் ஒரு சில கேம்லலாம் இந்த நோட்டீஸ் எல்லாம் படித்தா தான் அந்த கதை புரியும். அந்த மாதிரி ஒரு ஹாரர் கேம்லாம் இருக்குது. எக்ஸாம்பிள் எனக்கு ஒன்றே ஒன்று தான் தெரியும். ஹாலோ குக்குன்னு ஒரு கேம் இருக்குது. Find him, kill him, end him. ஏதோ ஒரு லேப். வால் வந்து ஆஃப் பண்ணோம். இறங்கு பாய். யாரா சுனாமிலே ஸ்விம்மிங் போடுவோன்னு சொல்லிட்டு உடஞ்சு போய் கிடக்குதான். மர்காஃப் சைக்கியாட்ரிக் சிஸ்டம்ஸ். பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்கோ. நான் இதெல்லாம் ஏன் படிக்க மாட்டேன்னா, இதெல்லாம் படித்த வேஸ்ட்டுங்க. ஓ, இவங்களுக்கு அந்த இந்த டார்ச்சர் கொடுக்குறாங்க, அந்த ஸ்லீப்பு டார்ச்சர், சி ஸ்லீப்பு டா டார்ச்சரு. டார்ச்சரை போய் டார்ச்சர்னு சொன்ன எவனா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது நான் தான். என்ன ஏன் இங்கே ஒரே ஐஸ் கட்டியாக இருக்குது?
கேமில் எவ்வளோ தக்காளி சாஸெல்லாம் ஊற்றி வச்சுருக்காங்க. தக்காளி ஏன்டா வேஸ்ட் பண்ணுறீங்க? தக்காளியெல்லாம் சேமிச்சு வைக்கணும்டா. தக்காளியை சேமிக்க வைக்க சொன்னால் எல்லாத்தையும் அவன் கடிச்சு சாப்பிட்டு துப்பி வச்சுருக்கான். இவன் வந்து நசுக்கி வச்சுருக்கான். இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு தக்காளி ரேட் அதிகமாகும் போதாண்டா உங்களுக்கெல்லாம் தெரியும் தக்காளியை நம்ம இப்படி வேஸ்ட் பண்ணியிருக்கோன்னு. ஆ, அந்த பயம் இருக்கணும். அந்த தக்காளி ரேட் அதிகமான உடனே உங்களுக்கு கண்டிப்பாக ஆண்டவர் தண்டனை கொடுப்பார்றா.
யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
சவாட்டிக்கா சவாட்டிக்கா வாட்டிக்கா வாட்டிக்கா பன்னீர் டிக்கா பன்னீர் டிக்கா. Do not turn the valve. பாடா நான் திருப்புவான் இப்படி சொன்னா மட்டும் ஏன்டா ஒரு நார்மலான அசைலம்குள்ளே போய் லேப் வரைக்கும் வந்திருக்கேடா, என்னடா இதெல்லாம்? சவாட்டிக்கா சவாட்டிக்கா நான் வாட்டிக்கா வாட்டிக்கா சவா சவதீகா சவதீகா நான் தலையில் தேய்க்கிற என்ன பேர் வாட்டிக்கா வாதிகா. எவனோ ஒருத்தன் என்னை துரத்துறான்னு நினைக்கிறேன். அது கூட தெரியாமல் ஓடிக்கிட்டு இருக்க பார்த்தீங்களா? எவனும் துரத்தலை. நான் வேறு டபிள்யூ மட்டும் தானே கொடுக்குறேன், அதுக்கே ஏன் இப்படி ஓடுறான்? டபிள்யூ ப்ளஸ் ஷிஃப்ட் கொடுத்தாதானே ஓடுவான். இருந்த எல்லாம் இண்டியானா ஜோன்ஸ் வித்தியே காட்டணும். பக்கு ஸ்ப்ரே.
அலப்பற கலப்புறோம். பில்லிஸ் லைஃப் பாடு அது எங்கடா இருக்குது? ஓடுங்க ஓடுங்க, ஏதோ ஒரு மிருகம். ஏய் எங்கடா என்ன தூக்கி? ஏய் மிருகம் நீ தானே என்னை காப்பாத்துன. ஏங்க அந்த மிருகம் தான் பில்லி போலங்க. என்னடா இப்படி டேமேஜ் ஆயிடுச்சு? ஐயோ துரத்துது, ஓடுங்க ஓடுங்க, அந்த ஆபத்தான மிருகம் நம்மளை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. ஓடுங்க ஓடுங்க. தம்பி படம்லாம் பார்க்காதீங்கப்பா. உனக்கு என்னடா பிரச்சனை? நான் இங்கே போகணும்னு ஆசைப்படுறேன்டா. ஐயா இங்கே வந்ததே பெரிய தப்பு. எதுக்கு என்னை இப்படி புரட்டி போடுறேன்? நான் இந்த வேலையெல்லாம் செய்யணும். ஆ அண்ணாச்சி விட்டுருங்க. கடைக்கார அண்ணாச்சி உங்களை லேச்சு லேசு சிப்ஸ் பாக்கெட் வாங்கி தரேன். ஐயா ஏய் கீழே போடுறாங்களே. நான் ஒன்றும் பால் இல்லை, பாலை நீங்கள் வச்சுக்கோங்க. என்கிட்ட ஒரு பால் இருக்குது, கேமரா. என்னடா இது, இங்கே ஒரு பெரிய பால் இருக்குது, அதை எடுத்துகிட்டு போங்க. கீழே போட்டு போட்டு விளாட்றாங்க என்னைய வச்சு. எல்லாமே நம்மளுக்கு நடக்குதே, இந்த கேமராவுக்கு மட்டும் ஒன்றா ஆகுது, ஆக மாட்டேங்குது. நடக்கிறதே எப்படி நொண்டி நொண்டி நடக்கிறோம். அவ்வளோதான் முடிச்சு விட்டிங்க போங்க. சவாதிகா சவதிகா, நான் தலைக்கு தேய்க்கிறேன் என்ன பேர்? வாட்டிகா வாட்டிகா சவதிகா வாதிகா.
டே எக்ஸிட்டு அங்கேயே தான்டா இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா வெளியில் போய் அவனாவது தூக்கிட்டு போயிடுவான்டா. ஆர்டிஆர் ஒன்ல வர மாதிரி. ப்ளீஸ் மாப்பிளை மாப்பிளை ப்ளீஸ் போய் கழிக்கு விழுந்துரமா கூடாது. அப்பாடா ஒரு வழியாக எஸ்கேப் ஆக போகிறோம். டேய் நீ வாழணும்டா, வாழணும். ஐயோ வாழணும்டா, நீயே நீ வாழணும். அதனாலே போயிரு. அப்பாடா. அட பாவிகளா டேய்.
God in Himmel, you have become the host. Jesus God, what is that thing? Get it! Fall back! Fall back!
Friends friends game முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஆமாம் கேம் முடிஞ்சது. ரெட் பேரல்ஸ் ரெட் பேரல்ஸ் தான் கேம் கிரியேட் பண்ணாங்களா? நல்ல விஷயம். ஓகே மக்களே, இதோட நம்ம இந்த லைவ் முடித்துக்கொள்ளுவோம். ஏன் கேம் நல்லா தான்ப்பா இருந்துச்சு, ஆனால் இருபது நிமிஷம் லைவ் தான் போடுறோன்னு வருத்தமாக இருக்குது. சரி என்ன பண்ணுறது, நம்ம டக்குன்னு முடிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட இந்த லைவை முடித்துக்கொள்வோம். அதோடு விடை பெறாது நான் உங்களுடைய Sshyam O Zone. Okay, அடுத்ததாக நம்ம என்ன கேம் போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வியூ ஃபைண்டர். ஓகே, நம்ம வந்து இதுக்கப்புறம் ஒரு நல்ல கேமில் சந்திப்போம். அதோட விடைபெறுவது நான் உங்களுடைய Sshyam O Zone. இந்த வி இந்த லைவ் ஸ்ட்ரீம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்புறமா வந்து சேனலில் போடுற வீடியோ லைவெல்லாம் அடிக்கடி வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா உங்கள் ஃப்ரெண்டுக்கு யாராவது ஹாரர் கேம் பிடிக்குன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கள்ல. சரி ஓகே, நான் போயிட்டு வரட்டா?